அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இன்று மாலை புயல் வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இன்று மாலைக்குள் மோந்தா புயல் வலுவடைய வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாளை உருவாக இருந்த மோந்தா புயல் இன்று மாலைக்குள் வலுவடைய வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, வணக்கம். நாளை வலுவடைய இருந்த மோந்தா புயலானது இன்று மாலையே வலுவடைய இருக்கிறது. இது குறித்தான மேலும் தகவல்களை பதிவிடுங்க.
வணக்கம் சாருலதா. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மையம் கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்றே புயலாக வலுவடையக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அறிக்கையின் மூலமாக கணிக்க முடிகிறது. மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் இன்று மாலை புயலாக வலுவடையக்கூடும் என தெரிகிறது. நாளை புயலாக வலுவடையும் நிலையிலே கணிக்கப்பட்ட நிலையில் முன்கூட்டியே இன்றே மோந்தா புயல் உருவாகிறது என்பது தெரிகிறது. ஏனென்று கேட்டால் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் சைக்ளோன் ஸ்ட்ரோம், அதாவது புயல் உருவாகக்கூடிய அந்த அட்டவணையை இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது. சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.